அ அம்மா. ஆ ஆடு. அ ஆ இம் ம அம்மா. ஆ ஆடு ஆடு. இ ஈலேருந்து ஈ லை இலை. ஈ ஈ இட்டி ஈட்டி. உ உ ல வ இர் உழவர். ஊ ஊ த இல் ஊதல். எ ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏ இர் ஏர். ஐ ஐ வா இர் ஐவர். ஒ ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓ ட இம் ஓடம். ஔ ஔ வை ஔவை. இப்போ உயிரெழுத்துக்கள் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு மெய் எழுத்துக்கள். இக்கு இக்கு தா இக் காளி தக்காளி. இங்கு மூ இங் கி இல் மூங்கில். இச்சு ஆ இச்சாணி அச்சாணி. இஞ்சு பா இஞ்ச் ஜு பஞ்சு. இட்டு சா இட்டை சட்டை. க இன் கண். இது வந்து இன். நெக்ஸ்ட்டு இத்து சு இத்தி சுத்தி. நெக்ஸ்ட்டு இந்து சா மா ந்தி சாமந்தி. நெக்ஸ்ட் இப்பு தோ இப் பி தொப்பி. இம் ஆ இம் பு அம்பு. நெக்ஸ்ட் ஈ நா இ நாய். இர் ஈ ல நீ இர் இளநீர். இல் மு ய இல் முயல். இவ் சே இவ் வ ந்தி செவ்வந்தி. இல் தாழ் தா இல் பால் தாழ்பால். இல் தேள் தேள். இர் கா இர் ரா லை கற்றாழை. இன் மீன் மீ இன் மீன். இப்போ வந்து மெய் எழுத்துக்களை பார்ப்போம். உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள். க கரும்பு. க இர் ரு க ரு இம்பு கரும்பு.
கா வந்து நு இங்கு நுங்கு. டா சா சா வந்து சா இட்டை சட்டை. ஞா ஞா நி ஞானி. டா வந்து கு ட இம் குடம். நா கிண்ணம். கி இன் நா இம் கிண்ணம். நெக்ஸ்ட்டு தா தா ஒரு தா இட்டு தட்டு. நா நா இட் ச இத்திரம் நட்சத்திரம். நெக்ஸ்ட்டு பா பா இஞ்ச் ஜி பஞ்சு. மா மா இ இல் மயில். யா மு யா இல் முயல். ரா ரா த இம் ரதம். லா லட்டு. லா இட்டு லட்டு. வா வா இண்டு வண்டு. ழா ப ழ இங்கள் பழங்கள். லா விளக்கு. வி ள இக்கு விளக்கு. ரா இ ர கு இறகு. நா வி மா ந இம் விமானம். நெக்ஸ்ட்டு இக்கு ஆயுத எழுத்து இக்கு எக்குவால். ஏ இக்கு வால் எக்குவால். நெக்ஸ்ட் வடமொழி எழுத்துக்கள் வருது. ஜ ஜ இன் ந இல் ஜன்னல். நெக்ஸ்ட்டு சா சா இர் இப் ப இம் சர்பம். நெக்ஸ்ட்டு இஷ் பு இஷ் ப இம் புஷ்பம். ஹா ஹா ர இம் ஹாரம். க்ஷ த்ரா தி ர சை க்ஷை இது திராட்சை. நெக்ஸ்ட்டு இக்கு வரிசையிலையும் இங்கு வரிசையிலையும் வர எழுத்துக்கள் மற்ற எழுத்துக்களை பார்க்கலாம். கொக்கு கோ இக்கு கொக்கு. மு ரு இக்கு முறுக்கு. முக்காளி மு இக்காளி முக்காளி. இதெல்லாம் இக்குலேருந்து வர எழுத்துக்கள். நெக்ஸ்ட் இங்கிலேருந்து வர எழுத்துக்கள் பார்க்கலாம். நு இங்கு நுங்கு. சி இங் க இம் சிங்கம். ச இங்கு சங்கு. மு இங் கி இல் மூங்கில். ஏ லு மி இச்சை எலுமிச்சை.
ஆ இச்சாணி அச்சாணி. இது இச்சிலேருந்து வர எழுத்துக்கள். பச்சை. ப இச்சை பச்சை. கு இச்சி குச்சி. ப இஞ்ச் சு பஞ்சு. ஞா. இ இஞ்சி இஞ்சி. மா இஞ்ச இல் மஞ்சள். உ இஞ்சல் ஊஞ்சல். தா இட்டு தட்டு. இப்போ இட்டுலேருந்து வர எழுத்துக்கள் இது. பூ இட்டு பூட்டு. சா இட்டை சட்டை. மு இட்டை முட்டை. க இன் கண். வா இண்டு வண்டு. பூ இண்டு பூண்டு. நா இண்டு நண்டு. இப்போது இத்துலேருந்து வர எழுத்துக்கள். வா இத்து வாத்து. இது ரிப்பீட் ஆகிருக்குங்க. வாத்து. சுத்தி. சு இத்தி சுத்தி. மச்சு. இது இச்சிலேருந்து வர எழுத்து. மா இச்சு மச்சு. பத்தை. பா இத்தை பத்தை. நத்தை. நா இத்தை நத்தை. இன் சாமந்தி. சா மா இந்தி சாமந்தி. ஆ இந்தை ஆந்தை. சி லா இந்தி சிலந்தி. தொப்பி. தோ இப்பி தொப்பி. ப இப்பாளி பப்பாளி. உ இப்பு உப்பு. சி இப்பு சீப்பு. நெக்ஸ்ட் இம்மிலேருந்து வர எழுத்துக்கள். மேகம். மே கா இம் மேகம். ஆ இம்பு அம்பு. து இம்பி தும்பி. க க இம் காகம். ஈ நா இ நாய். பா இ பாய். மி ள கா இ மிளகாய். இ ள நீ இர் இளநீர். ஏ இர் ஏர். வே இர் வேர். மு ய இல் முயல். இது இல் எழுத்துக்கள். மா இ இல் மயில். இவ் சே இவ் வ ரி சி சவ்வரிசி. தா இல் பால் தாழ்பால். யா இல் யாழ். தே இல் தேள். வா இல் வாள். க இற் ரா லை கற்றாழை. மீ இன் மீன். ப இன் றி பன்றி.